அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பின் இஸ்லாமிய உறவுகளே, நாம் நேசிக்கும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நாளை மறுமையில் நாம் சொர்க்கத்தில் இருப்பதற்கு பல்வேறு வழிமுறைகளை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்திற்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். அதில் ஒன்றுதான், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு கட்டத்தில் இப்படி சொன்னார்கள்: மன் ஆல ஜாரியத்தைனி ஹத்தா தபுலுகா ஜாஅ யௌமல் கியாமத்தி அன வஹுவ வதம்ம அஸாபிஅஹு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் இரண்டு பெண் குழந்தைகளை நல்ல முறையில் வளர்த்து ஆளாக்குகிறார்களோ அவர்களும் நானும் நாளை மறுமையில் இப்படி இருப்போம் என்று சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய இரண்டு விரலையும் இணைத்து காட்டினார்கள் என்ற செய்தியை அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். ஆம், அன்பின் இஸ்லாமிய உறவுகளே, பெண் பிள்ளைகளை பெற்று அவர்களை நல்ல முறையில் வளர்த்து ஆளாக்குவது என்பது மிகப்பெரிய சவால். அந்த சவாலை யார் சரியாக செய்து முடிக்கின்றார்களோ அல்லாஹ் அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மகத்தான பரிசுதான் நாளை மறுமையில் நாம் நேசிக்கும் நபிகள் நாயகத்தோடு இருக்கக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பு. இன்ஷா அல்லாஹ் இந்த வாய்ப்பையும் நாம் பெறுவோம். வல்ல ரஹ்மான் அத்தகைய நற்பாக்கியத்தை நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.